இந்த தாம்பூல பையில என்ன இருக்கு தெரியுமா? ஸ்நாக்ஸ் இருக்கு.
வீட்லாம் எடுத்து பொறுக்கி போட்டுன்னு வந்துட்டாங்க.
ஸ்வீட், எனக்கு பிடிச்ச ஸ்வீட் இருந்துச்சு.
வடை, ஸ்வீட்டு.
அதை அதை விட்டு அதை விட்டு நான் கூட வாங்கணும். என்னது அம்பர்லா. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel.
அவனே செத்தங்க.
என்ன தெரிகிறது சொல்லும்? ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். கிருத்திக் மயோன் வந்து பனானா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Hi hi, good morning good morning good morning சொல்லு. எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லுங்க. Good morning. ஆ, அதான் குட் மார்னிங். நம்ம வந்து கிருத்திக் மயனோட ஈ ஈ சீசன்றதால ஒரே எங்கே பார்த்தா ஒரே ஈயா இருக்கு. கிருத்திக் மயனோட டேடி கூப்பிடுங்க. ஹாய்.
ஹாய். கிருத்திக் வந்து பனானா ஓட்டிட்டு இருந்தேன்.
ஆ
திடீர்னு நான் டிஷர்ட்டே போடல. திடீர்னு தூக்கி கேமரா தூக்கின்னு வந்துட்டாங்க. அதான் ஓடி போய் டிஷர்ட் போட்டு வந்தேன்.
வாங்கிக்கோ, ஆ வாங்கிக்கோமா.
ஆ ஆ ஆ சரி சரி ஆ ஆ
அவங்க கையே உள்ள போவாது அவனுக்கு வாயில. ஹாய் பப்பி. ஊ என்ன பிரியாணியா? அப்புறம்
நக்கலை பாருங்க.
பூரி இட்லியா?
இட்லி, அப்புறம் வந்து அந்த பெருமாள் வைக்கணும். என்னது?
ஹாய். இங்க இருந்து பேசலாம் வா. இங்க இருந்து பேசினா கேக்கும். சரி சரி, இப்போ வந்து நான் சொல்றேன் அந்த அந்த கதையை மட்டும் சொல்றேன்.
என்ன கதை?
ஆக்சுவலா வந்து வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளம்புற மாதிரி இருந்தோம். அப்புறம் திடீர்னு வந்து என் ஃப்ரெண்ட் இங்க இருக்கால, அவ வந்து கால் பண்ணி இன்னைக்கு வந்து ஃப்ரெண்டோட சீமந்தம் இருக்கு, வைஷோட சீமந்தம் இருக்கு அப்படின்னப்பதான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்க கிளம்பி அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டா இங்க வந்துட்டோம். அதனால தான் நடுவுல இருக்கிற வந்து கிளிப்ஸ் எல்லாம் மிஸ் ஆகுது.
ஏன்னா சீக்கிரமா அர்ஜென்ட்டாக கிளம்பி வந்ததுனால நாங்கள் நடுவில் எதுவும் வீடியோஸ் எடுக்கல. இதுக்கப்புறம் இருக்க வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த காஸ்டியூம் உங்களுக்கு தெரியும், ரீசெண்டா வீடியோ பண்ணதுதான். சரி, ஒன் ஹவர் தானே போட்டதுனால மறுபடியும் போட்டோம். அவன் மட்டும் ஷர்ட் மாத்திக்கிட்டாங்க. ஓகே, இங்க பாரு, எனக்கு முடியெல்லாம் வளரும். ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்றீ.
How do I tell you?
திடீர் திடீர் இது எப்படி இது பண்றது? உங்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
தாம்பூலம் தேடி வருது.
ஆமா, தாம்பூலம் தேடி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க நிக்கிற?
சோத்துக்கு
சாப்பிட்டுட்டு இருக்கவங்க பின்னாடியே நிக்கிறான்.
வேற வழி இல்லை, பசிக்க ஆரம்பிச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெண்ட்டி ஃபைவ். இன்னும் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே இல்லை.
சாப்பிடு. இது எப்படி இருக்கு?
உள்ள இருக்குல்ல நல்லா
ஒளி போரே முடிச்சுட்டு கிளம்புன மாதிரி இருக்கு இப்ப என்ன பார்த்தா.
வயிறு நல்லா பேசு.
யா, நான் வந்து இதுல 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 சீக்ரெட்ஸ்லாம் இருக்கு. இதுல தாம்பூல பை, நம்ம தாம்பூல பை வாங்குறது கஷ்டமே இல்லை. அவங்களே தேடி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்பா, இன்னைக்கு காலைல ஒரு அவசர அவசரமா கிளம்பி கர்ச்சிப் வேற எடுத்துட்டு வரல, மூக்கு.
What happen?
இந்த தாம்பூல பையில என்ன இருக்கு தெரியுமா? ஸ்நாக்ஸ் இருக்கு.
ஸ்வீட்லாம் எடுத்து பொறுக்கி போட்டுன்னு வந்துட்டாங்க.
ஸ்வீட் எனக்கு பிடிச்ச ஸ்வீட் இருந்துச்சு.
வடை ஸ்வீட்டு.
அதை அதை விட்டு அதை விட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட முடியாதுன்னு நான் ஸ்வீட் சாப்பிடல. அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடலான்னு பார்த்தா இவங்களோட ஸ்வீட்டையும் வேற வச்சுட்டாங்க. அப்புறம் எல்லாரும் பின்னாடி வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஸ்வீட் எடுத்து நான் வந்து நம்மளோட தாம்பூல பை முன்னாடியே கொடுத்தாங்களா, அது அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. அதனால எடுத்து அதில் போட்டேன். இவன் வடை சாப்பிடவே இல்லை. வடை நல்லா இருந்துச்சு சூடாக, அதனால அதையும் எடுத்து பேக்ல போட்டு வந்துட்டேன். இதெல்லாம் தப்பு இல்லை, வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க கூடலாம் சேராத சேராதன்னு. எல்லாம் என்ன சொல்லணும்.
இது ஆக்சுவலாக நீங்கள் எல்லாரும் என்னை அப்ரிஷியேட் தான் பண்ணணும். பரவாயில்ல, இது வந்து குப்பைக்கு போகாமல் நான் வந்து எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் ஃபுட்டுன்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ம் நான் பண்ணது குட் ஹேபிட் தானே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆ ஓடிட்டேன்ல. ஹாய் ஹாய் சொல்லு மாமி. இப்போ டைம் என்ன ஆகுது? டைம் வந்து six five thirty five thirty five thirty ஆகுது. நல்லா இருட்டிட்டு இருக்கு.
பூனை மேல வந்திருக்கு.
உங்க வீட்டு பூனை மேலே வந்திருக்கு. பூனி, இது பேர் பூனி. மத்தியானம் அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருந்தோம் இன்னைக்கு. நான் ரொம்ப நிறைய செஞ்சேன் போனேன். மேலேயும் கீழேயும் நடந்துட்டு இருக்கிறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ கிளைமேட் நல்லா இருக்கு அப்படின்றதால மேலே வந்திருக்கேன். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். தம்பி கூடவே சேர்ந்து நம்மளோட ஹீரோ சார் தூங்கிட்டு இருக்காங்க. நாங்கள் துணியெல்லாம் மேலே காய போடுறதுக்காக வந்தோம். நானும் அம்மாவும் தான் காய போட்டோம். அம்மா கீழே ஓடிட்டாங்க மழை வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ கிளைமேட் நல்லா இருக்கு, கொஞ்ச நேரம் சில் பண்ணலான்னு சொல்லிட்டு மேலே நின்றுட்டு இருக்கேன். மழை வரப்போகுது இன்னைக்கு, செம்ம மழை வரப்போகுது. இதுக்கு மேலே ரெய்னி சீசன் தான். ஸோ எல்லாரும் சேஃபாக இருங்க எல்லாம். அது என்ன மம்மி, ரெயின் கோட்ஸ், கொடை எல்லாமே எடுத்துக்க. நான் கூட வந்து ஒரு கொடை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
என்ன மாதிரி?
மா ரெயின்போ அம்பர்லா ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ கிளா
நான் கூட வாங்கணும்.
என்னது என்ன வாங்க போகிறேன்?
நான் கூட வாங்கணும்னு சொன்னேன். நம்பர்லாம்
நான் கூட வாங்கணும். என்னது அம்பர்லா? இங்கே பாருங்க, நானும் எங்கள் மாமியும் ஒரே மாதிரி சிரிப்போம். One two three.
யாரெல்லாம் பார்த்து சிரிக்க.
ஐயோ நிஜமாவே சிரிக்குது. ஆமாம், நானும் எங்கள் மாமியும் ஒரே மாதிரி தான் சிரிப்போம். மாமி தான் என்கிட்ட இருந்து வந்து ஒட்டிக்கிச்சு, என்கிட்ட இருந்து மாமிக்கு ஒட்டிக்கிச்சு. சரி, மழை வருது, நம்ம வந்து வீட்டுக்கு எப்போ போக போகிறோம்னு தெரியல.
ஐ, இங்க போட்டு போ.
மா மழை வந்ததுக்கு அப்புறம் தான் போக போகிறோம்னு நினைக்கிறேன். ஆ இங்கே பூத்த பூ, இங்கே ஒரு தோட்டம் எங்கள் மாமி வச்சுருக்காங்க. அந்த தோட்டத்தை உங்ககிட்ட காட்டுறேன். அதை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எக்ஸ்பிளைன் பண்ணி என்னென்ன செடி. இந்த ட்ரெஸ் வந்து என்னோடது தெரியுதா?
ஏய்,
இந்த ட்ரெஸ் என்னோடது தான், என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க. ஆ சொல்லு, என்னென்ன செடி மாமி இது?
இது வந்து மல்லி செடி.
இது மல்லி செடி, ஏதோ குப்பையெல்லாம் போட்டு வளர வச்சிருக்காங்க. இது என்ன செடி? இது நல்லா இருக்கு பார்க்க. இது வந்து சாமந்தின்னு நினைக்கிறேன்,
இது வந்து சாமந்தி, ரெட் சாமந்தி.
ரெட் சாமந்தி. இது வந்து இது முல்லைப்பூ.
இது முல்லை செடி.
அந்த முல்லைப்பூ தான் கையில வச்சிருக்காங்க. அப்புறம் இதோ மல்லி தான்.
இது வந்து சங்குப்பூ,
இது வந்து இது சங்குப்பூ. இந்த செடி தான் இப்போ நம்ம தோட்டத்துக்கு நான் எடுத்துட்டு போக போறேன். அப்புறம் வந்து புதினா. இதெல்லாம் லாஸ்ட் டைம் பிரியாணிக்கு இங்கே இருந்தால் பறிச்சுட்டு வந்து செஞ்சோம்.
புதினா, ரோஸ்,
பட் ரோஸ். இது என்னன்னு தெரியல. இது மல்லி செடி. மல்லி தான் நிறைய வச்சிருக்காங்க.
காகட்டா செடி.
காக்கட்டான். எஸ், நானும் ஃப்ரண்ட்ல வந்துடுறேன்.
அரும்பு வச்சிருக்க பாரு அதுல.
ஸோ இதான் மா மாமியோட மினி தோட்டம். இதுதான் மினி தோட்டம்.
புளிச்சக்கீரை கூட வச்சிருக்கோம் பாருங்க.
புளிச்சக்கீரை கூட வச்சிருக்காங்களாம் பாருங்கப்பா. எங்க இருக்கு? மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழையில நனை. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வருது, மழை வருது.
எந்த பார்க்குன்னு சொல்லு.
ஒரு ஒரு மழையும் எவ்வளோ சி ஒரு ஒரு டிராப்ஸும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குங்க பாருங்க.
வெள்ளை இருக்குன்னா நம்ம அங்க ஏற்கனவே போனோம் தானே தானே.